ஓம் அகத்தீஸ்வராய நமக. குருவடி சரணம் திருவடி போற்றி. நமது பஞ்சபூத மாந்திரிக சேனல் வழியாக நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். இன்று வந்து ஒருத்தர் உடம்பு மேலே வந்து பேய் வந்து ரொம்ப ஆட்டம் போட்டு எகிரி வச்சுக்கின்னு அடங்காதால் இருந்தால் அடங்கவே அடங்கலை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த பேய்க்கு அந்த ஆத்மாவுக்கு கட்டு கட்டக்கூடிய ஒரு மந்திர பதிவு. இந்த மந்திரத்தை வந்து ஒரு மூன்று முறை ஒராக உச்சரித்து அவங்க நெற்றியை பார்த்து உச்சரித்து ஊதி விட்டால் கட்டுக்கடங்கி விடுவார்கள். கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லி அதற்கப்புறம் என்ன செய்யணுமோ நம்ம செஞ்சு அதை வழி அனுப்பி வச்சிடலாம். இது ஒரு மெத்தடு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், எட்டி குச்சி எடுத்து அதில் மந்திர ஜபம் பண்ணி அவங்க புருவ மத்தி அல்லது உச்சந்தலை சுண்டு விரல் அது போல் வச்சு மந்திர ஆவாகனம் பண்ணி அதில் இறக்கி அதில் நூல் கட்டி இந்த பிராணனுக்கு வந்து கட்டு கட்டி எடுத்துன்னு போய் சமாதியில் வந்து அடைச்சி விடுவார்கள். இது ஒரு மெத்தடு. இது கொஞ்சம் கொஞ்சம் முறைப்படி பூஜை வந்து தெரிஞ்சிருக்கணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுலேருந்து உருவி எடுக்கும்போது என்ன பண்ணணும்னு சொன்னால், எடுக்கிறவங்களே தாக்கக்கூடிய சக்தி இருக்கும் இல்லையா, அதனால் பாதுகாப்பு பண்ணிக்கின்னு நம்ம உடம்பு மேலே இறங்காமல் பாதுகாப்பு பண்ணிக்கின்னு அந்த குச்சிக்குள்ளே மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மை, உச்சாடன மை வச்சு இல்லை ஆகாஷ மை வச்சு சர்வதேவதாச மையோ அதுமாரி உச்சாடன மை இல்லை ஆகாஷ மை இல்லை சர்வதேவதாசி மை, சர்வதேவதாசி மை வச்சா ரொம்ப பெஸ்ட்டு. அதை வச்சு அதில் ஆவாகனம் பண்ணி அதுக்கு நூல் சுற்றி எடுத்துன்னு போய் வந்து அடைச்சிடுவாங்க. இது ஒரு மெத்தடு. இதெல்லாம் முறைப்படி பூஜை தெரிஞ்சால் தான் செய்யணும், மற்றபடி ஏனோ தானோன்னு செய்ய போகாதீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை வச்சது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருந்தாங்க. யாராக இருந்தாலும் அவங்க வந்து அடக்கலாம், துஷ்டாத்மாக்களையும் நீங்களும் வந்து அடக்கலாம். ஒரு சிறு சின்ன சின்ன அதில் கூட வந்து வந்து கண்ட்ரோல் பண்ணி அடக்க முடியும். இதுதான் வந்து விஷயம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் வெளிப்படையாக வந்து கேளுங்க, சொல்லப்படும்.
ஓம் அரியும் பிரம்மனும் அரணை ஓதி அமரரும் தேவரும் அமிர்தம் கடைய அடியுயர்ந்த மேரு அடி பறந்தாற் போல இவர் தலை காலமாமுனி கழுத்தில் உயிர் உயர்ந்து நிற்கவே சுவாகா.